ஆதி கடவனே நிலமேகு வண்ணா நிலமேகு வண்ணா நிலமேகு வண்ணா, உன்னை அந்தரத்தில் தான் வரவழைத்து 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 ஐயா ஊதினால் சீர்குழலே எங்க உலகளந்த மாயவனே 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 வாயா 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 கருப்பா. வாயா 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 வாயா. எங்க கோட்டை கருப்பு வாடா, எங்க கோட்டை கருப்பு வாடா, கோபாலகிருஷ்ண வாடா, ஓ மக்கள் எல்லாம் காத்திருக்கு மனம் இறங்கி ஓடி வாயா. ஐயா நீ கச்சல் அல்ல கச்ச கட்டி கருப்பா, நீ கச்சல் அல்ல கச்ச கட்டி கருங்கச்ச மேல கட்டி நம்ம வையகத்து மக்களுக்கு வாழ்வழிக்கேன் ஓடி வாயா. ஓ மக்கள் எல்லாம் காத்திருக்கேன், முட்டை குத்தி ஊர் மக்கள் எல்லாம் காத்திருக்கே. எங்க மாட நாட்டு, எங்க மாட நாட்டு கருப்பு வாடா, மாட நாட்டு கருப்பு வாடா, வாயா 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 வாயா. கருப்பா வாயா வாயா, உன் மக்கள் எல்லாம் காத்திருக்கு வருமா. அந்த வெள்ள நல்ல குதிரையில, வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவாதான் எடுத்து, அந்த வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவாதான் எடுத்து ஓ வேட்ட நாய முன்ன விட்டு ஓ சாட்டையோட ஓடி வாயா. ஓ சனங்கள் எல்லாம் காத்திருக்கு. கருப்பா நீ எந்த நாட்டு எல்லையில பேர் கொண்டு இருந்தாலும், கருப்பா நீ எந்த நாட்டு எல்லையில பேர் கொண்டு இருந்தாலும் இப்ப நம்ம ஊர் மக்களுக்கு அருவாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு சொல்ல வந்துடையா. ஓ சனங்கள் எல்லாம் ஓ மக்கள் எல்லாம் காத்திருக்கே.
ஆமாயா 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 ஆமாயா.
கருப்பா கருப்பா விளையாடியா விளையாடியா உன் விளையாட்ட விளையாடியா. ஆமா ஓ மக்கள் எல்லாம் காத்திருக்கே. இந்த கருப்புசாமி ஆடி வர்றதுக்கு நேரம் மட்டும் கொஞ்சம் வழி விட்டுருங்க. தாய்மார்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த கருப்புசாமி ஆடி வர்றதுக்கு மட்டும் அவர் ஆட விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஓ மக்கள் எல்லாம் காத்திருக்கே.
ஆமாயா ஆமாயா ஆமாயா.